இந்த நிலம் எனது, இந்த உயிர் என் நாட்டுக்காக. இது யார் சொன்ன வார்த்தை தெரியுமா? ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த இந்தியாவின் முதல் விடுதலை போராட்டத்தில் மூத்த வீரர்களோட கூட ஒரே பெண், ஒரே பட்டாளம் ஜான்சி ராணி தான். இங்கிலாந்து அரசாங்கம் அவங்க குழந்தை இல்லாததால ஜான்சி அரசு தப்ப வாங்க நினைச்சாங்க. ஆனா ஜான்சி ராணி ஜான்சி யாருக்கும் கிடைக்காதுன்னு வாள் எடுத்தா. வீரம், தைரியம், தியாகம், அதுக்கு உயிரோட உதாரணம் தான் ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். ஒரு பெண் வாள் பிடிச்சா என்ன ஆகும்? ஜான்சி ராணி சொன்னாங்க, பெண் என்பவள் சமைக்கும் வீட்டில் மட்டும் இல்ல, போர்க்களத்திலும் சமம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு குதிரை, ஒரு வாள், ஜான்சி ராணி பாஞ்சது நூறு வீரர்களுக்கிடையே. வயசு முப்பதுக்கு கீழ்தான். ஆனா வீரத்துக்கு எல்லை இல்ல. வீரமும் தியாகமும் இணைந்த தமிழ் பெண். ஜனங்கள் இன்னும் நெஞ்சில் வாழ வச்சிருக்காங்க ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். ஜான்சி ராணி போர்க்களத்துக்கு போனப்போ அவளோட வளர்ப்பு மகன் தாமரா கைய விடல. என் மகனும் என் நாட்டும் எனக்கே பொறுப்பு கூறின ஜான்சி ராணி. அவள் ஒரு லெஜெண்ட். ஜான்சி ராணிக்கு தெரியும், தான் போரில் வெல்வதோ இல்லையோ, ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, பின்வாங்குவது என் வழி இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு ஜூன் மாதம் அவள் இறந்த இடம் போர்க்களம்தான். குதிரையிலிருந்து விழுந்தாலும் வாள விடல. இன்றும் இந்தியாவோட இதயத்தில் வாழ்கிறாள் வீர பெண்மணி ஜான்சி ராணி. இந்த வீர ராணிக்கு ஒரு மரியாதை கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லதை பரப்புவோம்.